அத்தியாயம் முன்னூற்று எழுபத்திரண்டு டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது தளம் பாகம் இரண்டு. சென் யிங்கரின் மந்திரம் நடுவில் துண்டிக்கப்பட்ட சமயத்தில் அவளுக்கு பின்னால் மூன்று சம்மன் கேட்கள் தோன்றின. ஆனால் அவள் மந்திரத்தை முடிக்காததால் அவை செயல்படுத்தப்படாமலேயே மறைந்து போயின. இது ஸ்கேப்கோட் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் மற்றும் டைம் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் இணைப்பால் கிடைத்த பெரிய லாபம். நிச்சயமாக இது ஒரு நாளுக்கு ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய திறன், அதுவும் அதிர்ஷ்டவசமாக பெரிய பின்விளைவுகள் இல்லாதது. சம்மனர்களுக்கு மூன்று சம்மன் திறன் என்பது இயற்கைக்கு முற்றிலும் எதிரானது. இருந்தாலும் தற்போதைய சென் யிங்கர் தனது சிறப்பு நிலைமை காரணமாக அதன் முழு வலிமையையும் காட்ட முடியவில்லை. நொறுங்கிய நீல எலும்புக்கூட்டின் பகுதிகளிலிருந்து படிப்படியாக நீல ஒளிக்கட்டு தோன்றியது. அதிலிருந்து சற்று கூர்மையான குரல் கேட்டது, பதினொன்றாவது ஹோலி காட் மாஸ்டருக்கு அறிக்கை செய்கிறது. பின்னர் அதன் இரு துண்டுகளும் காற்றில் படபடத்து இரண்டு ஒளிக்கதிர்களாக மாறி லாங் ஹாப்சனை நோக்கி நேராக சென்றன. ரேட்டெலும்புக்கூட்டைப் போலவே அது லாங் ஹாப்சனின் மார்பில் உள்ள நித்திய இசை பெண்டன்ட் இல் இணைந்தது. நித்திய இசை பெண்டன்ட் இன் மேலுள்ள ஜெம் இப்போது வெள்ளை மண்டை ஓடு வடிவத்தில் இருந்தது. மண்டை ஓட்டின் மேற்பரப்பில் உள்ள சிவப்பு தீப்பிழம்பு தடங்களுக்கு அருகில் நீல தீப்பிழம்பு தடங்கள் தோன்றின. அந்த நேரத்தில் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி திடீரென நடுங்கியது. லாங் ஹாப்சனின் ஏழு பேர் குழு ஒரு பெரிய பூகம்பத்தின் அதிர்வை தெளிவாக உணர்ந்தனர். அனைவரும் விரைவாக ஒன்று சேர்ந்து சுற்றுப்புற மாற்றங்களை எச்சரிக்கையுடன் கவனித்தனர். லாங் ஹாப்சனின் மார்பில் உள்ள நித்திய இசை பெண்டன்ட் இல் மென்மையான தங்க நிற அலைகள் தோன்றின. தங்க ஒளியில் காற்றின் மாயத்தடங்கள் சிதறின, எல்லாவற்றையும் மங்கலாக்கின. இந்த மென்மையான தங்க நிறம் காற்றில் அலையடித்து எல்லாம் அவர்களின் கண்களுக்கு தெளிவாகியது. லாங் ஹாப்சனின் ஏழு பேர் குழுவுக்கு முன்னால் ஒரு பிரம்மாண்டமான சிற்பம் தோன்றியது. அது வெறும் சிற்பமாக இருந்தாலும் ஏழு பேரின் பார்வையும் அதில் குவிந்தது, ஏனெனில் அது அளவற்ற பயமுறுத்தும் இருப்பை வெளியிட்டது. சிற்பம் சுமார் பத்து மீட்டர் உயரத்தில் இருந்தது, முழுமையாக நிற்காமல் நின்றது. அது உயிரோட்டமான மற்றும் அழகிய கருப்பு கவுனை அணிந்திருந்தது, அதில் சில தங்க சின்னங்கள் தோன்றின. கவுன் மேல் ஒரு பெரிய வெள்ளை க்ளோக் மற்றும் வெள்ளை தொப்பி அணிந்திருந்தது, இது கருப்பு கவுனுடன் பிரகாசமான மற்றும் இருண்ட வேறுபாட்டை உருவாக்கியது. இந்த கலவை சிற்பத்தின் பின்னால் உள்ள உண்மையான மனிதனின் தோற்றத்தை முழுமையாக மங்கலாக்கியது. அதன் வலது கை இரண்டு மீட்டர் நீளமுள்ள மேஜிக் ஸ்டாஃபை பிடித்திருந்தது, அது கருப்பு, வெள்ளை மற்றும் தங்க கலவை. இந்த மூன்று நிறங்களும் ஒன்றோடு ஒன்று சுற்றிக் கொண்டிருந்தன. கருப்பு தூய மரணத்தை குறிக்கிறது, தங்கம் தூய்மை மற்றும் புனிதத்தின் அர்த்தத்தை குறிக்கிறது, அந்த வெள்ளை நிறம் சம்மனர்களால் பயன்படுத்தப்படும் சம்மன் சக்தியுடன் தொடர்புடையதாக தோன்றியது. மூன்று வகையான உலோகங்கள் சுற்றிக்கொண்டு இந்த மர்மமான ஸ்டாஃபை உருவாக்கின. அதன் மேல் ஒரு பெரிய கிறிஸ்டல் அமர்ந்திருந்தது, அது மண்டை ஓடு சிற்பத்தைப் போல தோன்றியது. அது முழுமையாக வெள்ளை, நித்திய இசை பெண்டன்ட் இன் பெரிய பதிப்பை போல இருந்தது.
இந்த சிற்பத்தை பார்க்கையில் அனைவரும் நடுங்கினர். அது வெறும் சிற்பமாக இருந்தாலும், அனைவரும் அது உயிருடன் இல்லை என்பதை அறிந்தாலும், குழுவின் ஒவ்வொரு உறுப்பினரும் அதிலிருந்து வெளியாகும் ஆழமான, ஞானமான மற்றும் பயமுறுத்தும் ஆராவை உணர்ந்து திகைத்தனர். லாங் ஹாப்சன் ஸ்லம்பரிங் கலாமிட்டி எலக்ஸை தனது சீடராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும், அவன் இந்த சிற்பத்துக்கு முன் ஒரு நைட் சல்யூட் கொடுத்தான். அவன் நெக்ரோமான்சர்களை குறிப்பிட்டு விரும்பவில்லை, ஆனால் இந்த பழங்கால வீரனை போற்றாமல் இருக்க முடியவில்லை. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி மட்டுமே இந்த நபர் எவ்வளவு பயங்கரமானவன் என்பதை காட்டுகிறது. அநேகமாக டெமான் காட் எம்பரருக்கு சமமான இருப்பாக நின்றிருக்க வேண்டும். வாழ்த்துக்கள், என் குழந்தாய். முதல் சோதனைகளை முடித்ததற்கு நான் உனக்கு விட்டுச் சென்ற பரிசு பிடித்திருக்கிறதா? பன்னிரண்டு ஹோலி கார்க்கள் எனது பன்னிரண்டு கார்க்கள். அனைவரும் இந்த கடமையை தானாக ஏற்றுக்கொண்டனர். துரதிர்ஷ்டவசமாக மனித உயிர் இறுதியில் வரையறுக்கப்பட்டது, அதனால் நான் அவர்களை இறந்த ஆவிகளாக தொடர்ந்து இருக்க வைக்க முடிவு செய்தேன். இது உனக்காக நான் தயாரித்த மிகவும் விலைமதிப்பற்ற விஷயங்களில் ஒன்று. நீ முன்பு எதிர்கொண்டது அவர்களின் அடக்கப்பட்ட வலிமை. நீ தொடர்ந்து முன்னேறினால், ஒவ்வொரு தளத்தையும் கடந்தால், ஹோலி கார்டின் வலிமை ஒரு பகுதி மீட்டெடுக்கப்படும். தொடர்ந்து முன்னேறு, என் குழந்தாய், ஒரு நாள் நீ எனது பன்னிரண்டு ஹோலி கார்ட்களை அவர்களின் முழு அழகில் மீண்டும் தோன்றச் செய்வாய். ஒரு தூய வெள்ளை ஒளித்தூண் தோன்றியது, அது அவரது ஸ்டாஃபின் உச்சியிலிருந்து வெளியேறி அனைவரின் கண்களுக்கு முன் வளர்ந்தது. மூன்று மீட்டர் விட்டத்தில் அடைந்து மென்மையான விண்வெளி ஏற்ற இறக்கங்களை வெளியிட்டது. லின்சின் தனக்குத்தானே முணுமுணுத்தான், இந்த ஹோலி நெக்ரோமான்சர் ரொம்ப கஞ்சன். நாம் முதல் தளத்தின் அனைத்து சோதனைகளையும் கடந்தோம், ஆனால் அதிக வெகுமதிகள் கிடைக்கவில்லை. ஹான் யூ சிரித்துக்கொண்டு பதிலளித்தான், இன்னும் என்ன வெகுமதி வேண்டும் உனக்கு? டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தள சோதனைகள் இல்லாவிட்டால் நமது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இவ்வளவு வேகமாக வளர்ந்திருக்குமா? நாம் இன்னும் ஆறாவது ஸ்டெப்புக்கு தொலைவில் இருந்திருப்போம் என்று நினைக்கிறேன். அதோடு நாம் ஸ்கில்களை பெற்றோம், போர் பயிற்சி கிடைத்தது, மேலும் இரண்டு ஹோலி கார்ட்களை பெற்றோம். இந்த ஹோலி நெக்ரோமான்சர் ஹோலி கார்ட்கள் இன்னும் அதிக சக்தியை மீட்டெடுக்கலாம் என்று சொன்னாரே. சிந்தித்துப் பார், நாம் சந்தித்த ரெட் மற்றும் நீல எலும்புக்கூடுகள் தங்கள் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை மீட்டெடுத்தால், ஒருவேளை இன்னும் அதிக சக்தியை பெற்றால், அது எவ்வளவு பயங்கரமாக இருக்கும். ஆச்சரியக்குறி. இது டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தளம் மட்டுமே. நமக்கு இங்கு வரும் வாய்ப்பு எந்த ஆயுதத்தையும் விட மதிப்புமிக்கது. எல்லாவற்றுக்கும் மேலாக நமது தற்போதைய கல்டிவேஷனுடன் தெய்வீக ஆயுதங்களை அவற்றின் முழு அழகில் பயன்படுத்த முடியாது. ஆனால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி நம்மை வரம்பின்றி சக்தியை பெற அனுமதிக்கிறது, அது நம்மனைவருக்கும் பொருந்தும்.
அனைவரும் ஹான் யுவின் வார்த்தைகளில் உண்மையைக் கண்டனர், தடையின்றி தலையசைத்தனர். லாங் ஹாப்சன் அடுத்து சொன்னான், இந்த ஒளித்தூணுக்குள் நுழைந்தால் நாம் இரண்டாவது தளத்தை அடைவோம். நீங்கள் தொடர்ந்து முன்னேற விரும்புகிறீர்களா? வாங் யுவான் யுவான் பதிலளித்தாள், கேப்டன், நீயே முடிவு செய். ஆனால் எங்கேர் வரக்கூடாது என்று நினைக்கிறேன். அவள் தனது முழு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை செலவழித்துவிட்டாள், அதனால் வருவது அவளுக்கு ரொம்ப ஆபத்தானது. லாங் ஹாப்சன் அவள் கருத்தை சிந்தித்து பதிலளித்தான், அப்படியே செய்வோம். நீங்கள் அனைவரும் இங்கேயே இருங்கள், நான் முதலில் சென்று ஆராய்கிறேன். ஹாவ்யூ இங்கே இருப்பதால் நான் என்ன சந்தித்தாலும் தாமதமின்றி திரும்பி வர முடியும். ஹாவ்யூ இப்போது சோம்பலாக வயிற்றில் படுத்திருந்தது, ஏனெனில் லாங் ஹாப்சன் அதை முந்தைய சண்டையில் பங்கேற்கச் சொல்லவில்லை. அவர்கள் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் அதிக நேரம் செலவழித்ததால் லாங் ஹாப்சன் இந்த இடத்தை அதிகம் மதிக்கத் தொடங்கினான். அவர்களின் எதிர்கால செயல்பாடுகள் இன்னும் அதிக ஆபத்தில் அவர்களை எதிர்கொள்ளும் என்றால், அவன் உண்மையில் அவர்களின் குழுவை இங்கு நீல எலும்புக்கூட்டை தோற்கடிக்க வழிநடத்தியிருக்க மாட்டான். அது முதல் தளத்தின் இறுதி வெகுமதியை வழங்கியது. ஒரு அடி முன்னே எடுத்து வைத்து லாங் ஹாப்சன் வெள்ளை புனித ஒளியில் நுழைந்தான். அந்த தூய மற்றும் புனித ஒளியில் குளித்தபோது அவன் முன்பு செலவழித்த அனைத்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியும் மீட்டெடுக்கப்படுவதை ஆச்சரியத்துடன் கண்டான். வெள்ளை ஒளியின் பிரகாசத்தில் அவன் வேறொரு இடத்தில் தோன்றினான். டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது தளத்துக்கு முதல் முறையாக அடியெடுத்து வைத்தபோது லாங் ஹாப்சன் அதிர்ச்சியடைந்தான். ஏனெனில் அவன் கால்களுக்கு கீழே எதுவும் இல்லை. அவன் கண்களுக்கு முன் ஒரு பிரகாசமான காட்சி இருந்தது. இரு பக்கங்களிலும் இரண்டு தூண்கள் முன்னோக்கி வளைந்திருந்தன. ஆனால் அவன் கால்களுக்கு கீழே உண்மையான பொருள் இல்லை, வெறும் மாயமேகங்கள் மற்றும் மூடுபனி மட்டுமே. அப்போது அவன் வெள்ளை ஒளிக்குள் இருந்தான். அவன் அதிலிருந்து வெளியேறியவுடன் அவன் அதிகாரப்பூர்வமாக டவரின் இரண்டாவது தளத்துக்குள் நுழைவான். ஒரு முயற்சியாக அவன் முன்னேறி அந்த வெள்ளை மேகங்களை மிதித்தான். ஆனால் அடுத்த கணத்தில் லாங் ஹாப்சன் அதிர்ச்சியுடன் கத்தினான். ஏனெனில் அவன் உடல் உடனடியாக விழுந்தது. எடையற்ற உணர்வு அவனை முழுமையாக நிரப்பியது. வெள்ளை ஒளியின் பளிச்சென்ற ஒளியுடன் சுற்றுப்புற காட்சி இருளாக மாறியது. அவன் கால்களுக்கு கீழே உறுதியான உணர்வு மீண்டும் தோன்றியது. ஆனால் லாங் ஹாப்சன் ஆச்சரியத்துடன் கண்டது, அவன் தனது தோழர்களை விட்டு சென்ற இடத்துக்கு திரும்பியிருந்தான், டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தள ஹாலில். ஏன் இப்படி நடந்தது? லாங் ஹாப்சன் சற்று திகைத்தான். பாஸ், விஷயங்கள் ஆபத்தானவையா? எப்படி இவ்வளவு விரைவாக திரும்பி வந்தாய்? சிமா சியான் ஆர்வமாக கேட்டான். லாங் ஹாப்சன் மெதுவாக தலையசைத்து அந்த வெள்ளை ஒளிக்கு திரும்பினான். வெள்ளை ஒளியின் பளிச்சில் அவன் மீண்டும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது தளத்துக்கு வந்தான். இந்த தளத்தில் பறக்கும் திறனை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டான். முதல் தளம் பறக்க தடை விதித்தது, இரண்டாவது தளம் அதை கட்டாயமாக்கியது, ஏனெனில் தரையை தொட முடியாது.
இம்முறை அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டு அவன் தனது பின்புறத்தில் உள்ள நான்கு இறக்கைகளை நீட்டினான், வெள்ளை ஒளியை மிதித்தான். எதிர்பார்த்தபடி ஸ்பிரிச்சுவல் விங்ஸின் பறக்கும் திறனை நம்பி அவன் உடனடியாக கீழே விழவில்லை. பொறுமையுடன் முன்னேறி பறந்தான். லாங் ஹாப்சென் சுற்றுப்புறத்தை அமைதியாக உணர்ந்தான். இரண்டாவது தளத்துக்கு வந்ததிலிருந்து மரண ஆரா திடீரென பலவீனமடைந்து அதற்கு பதிலாக புனித ஆரா வலுப்பெற்றதை ஆச்சரியத்துடன் கண்டான். ஆனால் அவன் உணர்வுடன் கூட அவன் நூறு மீட்டருக்கு மேல் ஆராய முடியவில்லை. ஒரு சக்தி வாய்ந்த ஸ்பிரிச்சுவல் தடை இருப்பதாக தோன்றியது. சந்தேகமின்றி இந்த இரண்டாவது தளத்தை கடக்க அவன் தொடர்ந்து முன்னேற வேண்டும், இரண்டாவது தள சோதனைகளுக்கு உட்படும் வரை. மெதுவாக லாங் ஹாப்சென் இந்த இரண்டாவது தளத்தின் சூழலை புரிந்து கொள்ளத் தொடங்கினான். சோதனை என்னவாக இருக்கும் என்பதை தோராயமாக யூகித்தான். அவன் நான்கு இறக்கைகளை நீட்டி பிரகாசமான ஒளியின் பளிச்சுடன் லாங் ஹாப்சென் யாட்டிங்கை அழைத்தான். செயின்ட் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவுடன் இணைந்த பிறகு யாட்டிங் டவர் ஆஃப் எட்டர்னைட்டிக்குள் அடக்கப்படவில்லை. அவளது ஆறு இறக்கைகளை விரித்து அவள் திறமையாக லாங் ஹாப்செனின் தோளுக்கு மேல் மிதந்தாள். விரைந்து முன்னேற வேண்டாம், எனக்கு அருகில் இருந்து உதவி செய் போதும். லாங் ஹாப்சென் யாட்டிங்கிடம் முணுமுணுத்தான். பின்னர் தனது மெதுவான முன்னேற்றத்தை தொடர்ந்தான். ஒரு மீட்டர், இரண்டு மீட்டர், மூன்று மீட்டர், பத்து மீட்டர் முன்னேறியபோது ஒரு வெள்ளை மூடுபனி திடீரென அவனை தாக்கியது. திடீரென ஆறு உருவங்கள் லாங் ஹாப்சனை சுற்றி தோன்றின. அவனைச் சூழ்ந்து மின்னல் போல அவனை தாக்கின. முன்பு போலவே இவை எலும்புக்கூடுகள், சற்று சிறியதாக இருந்தாலும் பின்புறத்தில் இறக்கைகள் கொண்டவை. அவற்றின் படபடக்கும் இறக்கைகள் வெளிப்படையானவை, அவற்றின் நம்பமுடியாத வேகத்தை காட்டின. தோன்றிய உடனேயே அவை வெள்ளை ஒளியின் பளிச்சில் லாங் ஹாப்சனை நோக்கி நேராக தாக்கின. ரொம்ப எச்சரிக்கையுடன் இருந்த லாங் ஹாப்சென் இந்த திடீர் தாக்குதலுக்கு முன் பீதியடையவில்லை. அவன் வெறுமனே தனது ஷீல்டை பளிச்சென்று பயன்படுத்தினான். பின்னர் தங்க ஒளியின் தடை திடீரென அவனை சுற்றிலும் சூழ்ந்தது. கார்டியன் நைட் ஸ்கில் ஆறாவது step shield wall. Shield wall திறன் பயனரை அனைத்து திசைகளிலிருந்தும் பாதுகாக்கும். அது டிவைன் ஒப்ஸ்ட்ரக்ஷனுடன் இணைந்து பயன்படுத்த முடியாது என்றாலும் அதன் பாதுகாப்பு சக்தியும் பிரம்மாண்டமானது.